Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி ஹெல்த்தி ரெசிபி செய்ய போகிறோம். ட்ரை ஃப்ரூட்ஸில் எப்படி லட்டு செய்யலான்னு பார்க்கலாமாங்க. இது ரொம்ப ஹெல்த்தி. கிட்ஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு கட் பண்ணி எடுத்த பாதாம், ஒரு கப் பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்து வச்சுருக்கேன், அரை கப் உலர் திராட்சை கட் பண்ணி எடுத்திருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள், ஒரு கப் கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, ரெண்டு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு அத்திப்பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு டீஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய் காய்ஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். பாதாம் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு கப் கட் பண்ணி வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். முந்திரி கலர் மாற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு கொட்டை நீக்கின பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிட்டு அரை கப் உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். ரெண்டு அத்தி பழத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். திராட்சையில் நல்லா உப்பி வரணும், நல்லா வதங்கட்டும். ட்ரை ஃப்ரூட்ஸில் நிறைய சத்துக்கள் இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட வால்நட், பிஸ்தா, பம்கின் சீட்ஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்ததை நான் சேர்த்துருக்கேன். எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம்.
இது லைட்டாக வெடிக்கிற ஸ்டேஜ் வரும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு பாதியும் இன்னொரு பிளேட்டில் கொஞ்சமும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் ஒரு இதில் சேர்த்துக்கலாம். இது சூடாக இருக்கும் போதே உருண்டை பிடிக்கணும், அப்போ தான் உருண்டை வரும். ஆறி போச்சுன்னா லட்டு பிடிக்க முடியாது. சூடாக இருக்கும் போதே எல்லாத்தையும் ஈக்குவல் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். லட்டு நல்லா வந்திருக்கு. உருண்டை பிடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கசகசால டிப் பண்ணிவிட்டு நல்லா ஈக்குவல் ஆகிற மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது செய்கிறது சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினமும் ஒரு லட்டு சாப்பிட்லாம். நான் இதே மாதிரி எல்லா லட்டையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருந்தது. இதில் சர்க்கரை வெல்லம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. நட்ஸில் இருக்க இனிப்பே அதுக்கு கரெக்டாக இருந்தது. இது ஹெல்த்தியான ரெசிபி. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.